முக்கிய செய்தி, சீல் வைக்கும் அதிகாரம் ED-க்கு இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஒப்புதல் அளித்த நிலையில் சீல் வைக்கும் அதிகாரம் ED-க்கு இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோரின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினார்கள். சோதனையின் முடிவில் விக்ரம் ரவீந்திரனின் வீடுகள் மற்றும் அலுவலகத்திற்கு சீலானது வைக்கப்பட்டது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனுக்கு தொடர்பு இருப்பதற்கான ஆவணங்களை இன்று தாக்கல் செய்ய அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. பின்னர் அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின்படி சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக நம்புவதற்கு உரிய காரணங்கள் இருந்தாலும் சந்தேகத்திற்கு காரணங்கள் இருந்தாலோ சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனைகள் நடத்தலாம் என்றும் இந்த வழக்கை பொறுத்தவரை 41 முதல் தகவல் அறிக்கைகள் உள்ளதாகவும் அதன் அடிப்படையிலேயே இந்த சோதனைகள் நடத்தப்பட்டதாக அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறிப்பிட்ட நீதிபதிகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஆதாரங்களுக்கும் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் முன்வைக்கக்கூடிய வாதத்திற்கும் ஒத்துப்போகவில்லை என கூறி நீதிபதிகள் வீட்டை சீல் வைப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். இதற்கு பதிலளித்த கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சீல் வைப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்றும் இது தொடர்பான நோட்டீஸை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் அதை பதிவு செய்து கொண்டு இந்த வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சோதனைக்கு சென்ற இடத்தில் வீடு பூட்டியிருந்ததால் நோட்டீஸ் ஒட்டியதாக விளக்கம் அளிக்கப்பட்டது. சீல் வைப்பதற்கு அதிகாரம் இல்லை எனும் போது அமலாக்கத்துறை எப்படி சலுகை காட்ட முடியும் என நீதிபதிகள் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதே டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அதன் முடிவுக்கு நீதிமன்றம் காத்திருக்கலாம் என அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்த போது இதே உச்ச நீதிமன்றத்தின் முடிவுக்கு காத்திருக்காமல் மற்றவர்கள் மீது சோதனை நடத்த சென்றது ஏன் என்ற ஒரு கேள்வியும் நீதிபதிகள் முன்வைத்தார்கள். பின்னர் இந்த வழக்கானது உத்தரவுக்காக பிற்பகலுக்கு தள்ளி வைக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.